அன்பார்ந்த மீனராசி நேயர்களுக்கு பிப்ரவரி மாதத்துடைய ராசி பலன்களை பார்க்குறோம். ஒன்றாம் வீடை பொறுத்த வரைக்கும் பொறுப்புணர்வு, சீரியஸ்னஸ் அதிகமாகும். உடல் சோர்வு அப்படிங்கிறது அதிகமாகும். ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் சாத்தியமாக இருக்குது. பொறுமையும் ரொட்டீனையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் இந்த காலகட்டத்தில். லக்னாதிபதி நாலாம் வீட்டில் இருக்கிறதுனால மன அமைதி, வீட்டு சூழல் முக்கியமாக இருக்கும். நாலேஜ் கம்யூனிகேஷன் மூலயமா செல்ஃப் க்ரோத் அப்படிங்கிறது இருக்கும். இன்னர் ஹீலிங் ரொம்ப நல்லதாக இருக்கும். இரண்டாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது பண ஓட்டம் ஆவரேஜாக இருக்கும். இரண்டாம் வீட்டு அதிபதி பதினொன்றாம் வீட்டில் இருக்கனால எஃபர்ட் போடுறதுனாலையும் லீடர்ஷிப் தன்மை இருக்கிறதுனாலையும் இன்கம் அப்படிங்கிறது வரும். நெட்வொர்க் அத்தாரிட்டி வழியாக லாபம் வரலாம். அதாவது ஒரு விஷயத்துல நம்ம அதிகாரத்தன்மையாக நம்ம இருக்கும் பொழுதும் நம்மளை சுற்றி நெட்வொர்க் அதிகமாக வச்சுக்கிறது மூலியமாகவும் நமக்கு லாபம் அதிகமாகலாம். சேவிங்ஸ் இந்த காலகட்டத்திலேருந்து சேமிப்பு அப்படிங்கிறத நம்ம அதிகப்படுத்திக்கலாம். அதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். மூணாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது மூணாம் வீட்டு அதிபதி பதினொன்றாம் வீட்டில் இருக்கனால கம்யூனிகேஷன், சோசியல் சர்க்கிள் மூலயமா கெயின்ஸ் ஏற்படலாம். சிறு தூர பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதனால லாபங்கள் ஏற்படக்கூடும். நான்காம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது வீட்டில் நல்ல சூழல் ஏற்படும். அது மூலியமா ப்ராப்பர்ட்டி, எஜுகேஷன், ஸ்பிரிச்சுவல் லேர்னிங் இது மூலியமா ஃபேவர்கள் ஏற்படும். நான்காம் வீட்டு அதிபதி பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறனால வீட்டில் இருக்கக்கூடிய சூழ் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலியமா லாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட்டும் சுற்றி இருக்கிறவங்களோட சப்போர்ட்டும் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஐந்தாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது எமோஷ்னல் அட்டாச்மெண்ட் அதிகமாக இருக்கும். ஃபோக்கஸ் அதிகமாக தேவை ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஐந்தாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் வீட்டிலே இருக்கிறனால காதல்லையும் சரி, குழந்தைகள்லையும் குழந்தைகள் விஷயத்துலையும் சரி ரொம்ப ஆழமாக தீர்க்கமாக இருக்குது, நல்லபடியாக இருக்குது. ரொம்ப கிரியேட்டிவாக யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஆறாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது ஆறாம் வீட்டில் கேது இருக்கனால மறைமுக எதிரிகள் தோன்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஈகோ ஃபைட்ஸை ரொம்ப அவாய்ட் பண்ணிக்கணும். ஆறாம் வீட்டு அதிபதி பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால என்ன எதிரிகள் மூலியமா வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஜாப் இருக்கட்டும், இல்லை சர்வீஸ் ஓரியன்டான இருக்கக்கூடிய ஒர்க்காக இருக்கட்டும், அது மூலியா லாபங்கள் அதிகமாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஏழாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்பொழுது ஏழாம் வீட்டு அதிபதி பதினொன்றாம் வீட்டில் இருக்கனால திருமணம் அப்படிங்கிறது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மூலயமா ஒரு நபர் கிடைக்கிறதாவும், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச சோஷியல் நெட்வொர்க் மூலயமா ஒரு பெண் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பார்ட்னரோட சப்போர்ட் அப்படிங்கிறது ரொம்ப தீர்க்கமாக இருக்குது. எட்டாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது திடீர்னு ஏற்படக்கூடிய எந்த விதமான கெட்ட விஷயங்களும் கிடையாது. எட்டாம் வீட்டு அதிபதி பதினொன்றாம் வீட்டில் இருக்கனால அன்எக்ஸ்பெக்டடாக ஏதாவது ஒரு லாபங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்பதாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது லக்கு வந்து ஸ்லோவாக தான் இருக்குது, எஃபர்ட் தான் ஜாஸ்தியாக வேணும். ஒன்பதாம் வீட்டு அதிபதி பதினொன்றாம் வீட்டில் இருக்கனால எஃபர்ட் போட்டால் லக் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. என்ன தந்தை வழியோ இல்லை நீங்கள் மென்டாராக பார்க்கக்கூடியவங்களோட சப்போர்ட் அதிகமாக கிடைக்கும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் வந்து ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகும். பத்தாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்பொழுது கெரியரில் ஒரு ஸ்டடி தன்மை இருக்குது. பத்தாம் வீட்டு அதிபதி நான்காம் வீட்டில் இருக்கனால education, teaching, counselling, real estate இதெல்லாம் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. பீஸ்ஃபுல்லான ஒர்க் என்வாயன்மெண்ட் உங்களுக்கு ஒரு நல்ல வெற்றியை கொடுக்கும். பதினொன்றாம் வீட்டு பலன்கள் பார்க்கும்போது சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இவங்க நான்கு பேரும் பதினொன்றாம் வீட்டில் இருக்காங்க. மிக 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 வலுவான ஒரு யோகம் அப்படின்னு சொல்லலாம். பதினொன்றாம் வீட்டில் வந்து ஒரு கிரகம் இருந்தாலே தூக்கி விட்டுரும், நாலு கிரகம் இருக்கு. அப்போ ஒன்று யாரும் அசைச்சிக்க முடியாது. மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம்மை ஏற்படுத்துங்க. மீனராசி என்பர்கள் ஏழரை நாட்டு ஜென்ம சனியில இருப்பீங்க, ஏழரை நாட்டு சனியில. அதனால வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு இருப்பீங்க. ஆனால் இந்த வாட்டி இன்கம், மல்டிபிள் இன்கம் ஏற்படுறதுக்கு உண்டான பல வழிகள்லேருந்து வருமானம் வர்றதுக்கு உண்டான வேலைகளை ஆரம்பிங்க. சூப்பராக அது முடியும், பணம் வரும். பதினொன்றாம் வீட்டு அதிபதி ஒன்றாம் வீட்டில் இருக்கிறனால கைன்ஸ்லாம் ஸ்லோவாக வந்தாலும் பர்மனெண்ட்டாக கிடைக்கும். லாங் டேர்ம் ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி அப்படிங்கிறது ஏற்படுத்திக்கோங்க. பன்னெண்டாம் வீட்டு அதிபதி பன்னெண்டாம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்ஸ் ஏற்படலாம். ஃபாரின் ஆன்லைன் இன்வால்மெண்ட் ஏற்படும். ஸ்லீப்பில் டிஸ்டர்பன்ஸ் ஏற்படலாம். பன்னெண்டாம் வீட்டுக்குரியவன் ஒன்றாம் வீட்டில் இருக்கனால தனிமைப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஸ்பிரிச்சுவல் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் ஈடுபடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதில் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆக மொத்தம் இந்த மந்தில் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய அந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்துலையும் தைரியமாக இறங்குங்க. மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.